ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு அவன் வழங்கி இருக்கிற தீனுல் இஸ்லாம் இது அல்லாஹுவின் மார்க்கம். இந்த மார்க்கம் இஸ்லாத்தில் அறியாமை கருத்துக்களோ அர்த்தமற்ற கருத்துக்களோ அறவே இல்லாத மார்க்கம் இஸ்லாம். மூட பழக்க வழக்கங்களும் முன்னுக்கு பின் முரணான விஷயங்களும் எங்கேயும் பார்க்க முடியாத ஒரு பரிபூர்ணமான மார்க்கம் சத்திய இஸ்லாமிய மார்க்கம். அந்த வகையில் இந்த மாதம் இஸ்லாமிய மாதங்களின் வரிசையில் ஸஃபர் மாதம், முதல் மாதம் முஹர்ரத்திற்கு அடுத்தபடியாக அடுத்து வருகிற ரபியுல் அவ்வல், முஹர்ரமிற்கும் ரபியுல் அவ்வலுக்கும் இடையில் வருகிற ஒரு மாதம் இந்த ஸஃபர் மாதம். ஸஃபர் பிறை பிறந்திருக்கிறது. பொதுவா முஹர்ரம் நாம் அறிந்திருக்கலாம், நிறைய வரலாற்று நிகழ்வுகள் நடந்திருக்கிற ஒரு சிறப்பான மாதம். அடுத்து வருகிற ரபியுல் அவ்வலும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பு நிகழ்ந்த ஒரு மகத்துவமிக்க ஒரு மாதமாகும். ஆனால் இரண்டுக்கும் இடையில் வருகிற ஸஃபர் மாதம் அவ்வளவு முக்கியத்துவம் இல்லாத, எந்தவித சிறப்பான வணக்கங்களோ இபாதத்துகளோ எதுவும் இல்லாத ஒரு மாதம் என்கிற அடிப்படையிலோ என்னவோ, பண்டைய கால அரபுகள் ஐயாமுல் ஜாஹிலியா என்கிற அறியாமை காலத்தில் இந்த ஸஃபர் மாதத்தை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிற ஒரு நடைமுறை அவர்களிடத்தில் இருந்தது. சுருக்கமாக சொல்லுவதானால் சஃபரை பீடை மாதம் என்றெல்லாம் கூட அவர்களின் வழக்கங்களிலே சொல்லக்கூடிய ஒரு நடைமுறை இருந்திருக்கிறது. யோசித்து பார்க்கிறோம். பொதுவாக இந்த ஸஃபர் என்கிற வார்த்தை அரபுகள் ஸஃபர் மாதம் பிறந்து விட்டால் தங்களது வீடுகள் வசிக்கிற இடங்களையெல்லாம் விட்டுவிட்டு காலி செய்துவிட்டு போருக்கோ அல்லது இன்ன பிற இடங்களுக்கோ இடம்பெயர்ந்து செல்வார்களாம். அந்த வகையில் இந்த மாதத்தை ஒரு துர்ச்சகனமாக கருதுகிற ஒரு மூட பழக்கம் அன்றைக்கு அரபுகளிடத்தில் இருந்திருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். அந்த காலம் தொடங்கி இன்று வரை கூட இந்த ஸஃபர் மாதங்களில் நம்முடைய இவ்வளவு மார்க்கம் வளர்ந்திருக்கிற காலத்திலும் கூட சில காரியங்களை நம் மக்கள் செய்வதில்லை. காரணம், தொடர்ந்து வருகிற அந்த மூட பழக்க வழக்கம் இன்றைக்கும் கூட சில இடங்களிலே இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லா அதுவா, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ் ஒருவன் என்று நம்பி இருக்கிற நன்மை தீமை அனைத்தும் அவனது நாட்டப்படி நடக்கிற என்று நம்பி இருக்கிற இந்த மார்க்கத்தில் லா அதுவா, தொற்று நோய் என்பது கிடையாது என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வலா தீரத்தை, பறவையை வைத்து சகனம் பார்க்கிற நடைமுறை இந்த மார்க்கத்தில் இல்லை. வலா ஹாமா, ஆந்தையை வைத்து சகனம் பார்க்கிற நடைமுறையும் இந்த மார்க்கத்தில் இல்லை. வலா சஃபர, இறுதியாக சொல்லுவார்கள் ஸஃபர் மாதம் பீடை என்கிறதும் உண்மை அல்ல என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யோசித்து பார்க்கிறோம், ஒரு மாதத்தை, ஒரு இரவு பகலை அல்லாஹ் படைக்கிற போது ஆண்டின் ஒவ்வொரு நாட்களையும் படைத்திருப்பவன் அல்லாஹ். அப்ப காலத்தை துர்ச்சகனமாக கருதுவது, அதை பீடையாக கருதுவது, அது அல்லாஹ்வை குறை சொல்வதற்கு சமம். கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். பொதுவா நம்மள்ட்ட உள்ள சில தவறான பழக்கங்கள்ல இன்றைக்கும் கூட பெண்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இந்த ஆந்தை கத்தினால் கொஞ்சம் அதை அபசகனமாக நினைப்பது. சில நபர்கள்ட்ட தவறான நம்பிக்கை, நாய் அது ஊளையிடுகிற போது யாரேனும் இறந்து விடுவார்களோ என்றெல்லாம் கூட, இதுவும் சமீப காலத்தில் கூட உள்ள தவறான நம்பிக்கைகள். இப்படி ஏதேனும் ஒரு பறவை கத்துவதோ அல்லது ஒரு விலங்கின் சப்தமோ இதையெல்லாம் கூட அபசகுனமாக கருதுகிற ஒரு நடைமுறையில், அதே வரிசையில் இந்த ஸஃபர் மாதத்தையும் ஒரு பீடையாக கருதுகிற ஒரு நடைமுறை பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, பொதுவா துர்ச்சகனம் என்பது அது கால நேரங்களில் இல்லை. அல்லாஹ் படைத்திருக்கிற நாட்கள், காலங்கள், மணிகள், துளிகளில் அல்லாஹ் பீடையை வைக்கவில்லை. சொல்லப்போனா துர்ச்சகனம் என்பது மனிதர்களின் செயல்பாடுகளிலே இருக்கிறது. நம்முடைய தவறான செயல்பாடுகள், நம்முடைய பல்வேறு பாவங்கள், நம்முடைய ஹராமான செயல்பாடுகள் வேண்டுமானால் வாழ்வில் துர்ச்சகனத்தை கொண்டு வரலாமே தவிர அல்லாஹ் படைத்திருக்கிற கால நேரங்களில் இல்லை என்பதை தெரிந்தாக வேண்டும். மன்னிமிக்கவர்களே, சுருக்கமா சொல்றதா இருந்தா மனித வாழ்வு அல்லாஹ் விரும்புகிற வழியில், அவன் திருப்தி கொள்கிற வழியில் அமைந்தால் நன்மைகளை செய்கிற வாழ்வாக, நல்ல அமல்களை செய்கிற வாழ்வாக இருந்தாலும் அது சிறப்பான வாழ்வு, அல்லாஹ்வின் திருப்திக்குரிய வாழ்வு. இதே நேர்மாற்றமாக அல்லாஹ்வின் கோபத்தை கொண்டு வருகிற பல்வேறு அவனது அதிருப்தியை சம்பாதிக்கிற வாழ்வாக அமைகிற போது அது வாழ்வு முழுக்க துர்ச்சகனம் என்று நாம் சொல்ல முடியும். கண்டிப்பிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். உதாரணம் சொல்றதா இருந்தா ஃபஜ்ரு தொழுகை நேரம், இரவு தூங்கி காலை ஃபஜ்ருக்கு எழுகிற போது எல்லோருக்கும் ஒரே ஃபஜ்ரு நேரமாக விடுகிறது. ஃபஜ்ருடைய பொழுது தினந்தோறும் விடுகிற போது எல்லோருக்கும் ஒரே பொதுவான பொழுதாக விடுகிறது. ஆனால் யார் அன்றைக்கு ஃபஜ்ரை தொழுகிறார்களோ அவர்களுக்கு அது நல்ல பொழுதாக அமைகிறது, நல்ல நாளாக, நல்ல நற்சகனம் உள்ள நாளாக அமைகிறது. இதே ஃபஜ்ர் தொழாமல் உறங்கக்கூடியவர்கள், ஃபஜ்ர் தொழுகை அன்றைக்கு தவற விடக்கூடியவர்களுக்கு அந்த நாள் துர்ச்சகனமாக அமைகிறது, கெட்ட நாள் என்று சொல்லலாம். கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். ஃபஜ்ரை அல்லாஹ் படைக்கிற போது அதிகாலை நேரம் எல்லோருக்கும் பொதுவான நேரம். தொழுதவர்களுக்கு நல்ல நாளாக, தொழாதவர்களுக்கு முசீபத்தாக, கெட்ட நாளாக அமைகிறது. கண்ணிமிக்கவர்களே, இது சொல்லுமா அல்லாஹ் ஹதீஸில் சிலர் போய் சொல்லுவாங்க. ஏன்னா இன்னைக்கு காலங்களை குறை சொல்லுகிற, தப்புலாம் நம்ம தான் செய்வோம். குறை நம்மிடத்துல, தவறுகள் நம்மிடத்துல, பல்வேறு அறியாமையான செயல்பாடுகள் நம்மிடத்துல. இப்ப எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு சில நேரங்களில் காலத்தின் மீது பழியை போடுவோம். அல்லாஹ் ஹதீஸை குத்சியிலே குறிப்பிடுகிறான், யுதீனி இப்னு ஆதம், இந்த ஆதமுடைய மகன் என்னை நோவினை செய்கிறான் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஆதமுடைய மகன் எனக்கு வருத்தத்தை தருகிறான் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், யசுப்பு தகர, எப்படி தெரியுமா, அவன் காலத்தை திட்டுகிறான், காலத்தை சபிக்கிறான். காலமே சரியில்லை சொல்றோமா இல்லையா, என் நேரமே சரியில்லை. இப்ப நான் எதை செய்தாலும் அது எனக்கு துலங்குவதில்லை, எதில் கை வைத்தாலும் எனக்கு நேரம் காலம் சரியில்லை, என் தலையெழுத்து சரியில்லை என்றெல்லாம் சொல்லி அல்லாஹ் படைத்திருக்கிற காலங்களை குறை சொல்லுகிற போது, அதை அபசகனமாக கருதுகிற போது அது அல்லாஹ்வை குறை சொல்வதற்கு சமம். கண்ணிமிக்கவர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த ஆதமுடைய மகன் என்னை வேதனை செய்கிறான், எனக்கு நோவினை தருகிறான். அடுத்து அல்லாஹ் சொல்லுவான், ஆனா தகுர், இந்த காலம் யார் தெரியுமா, நான் தான் காலமாக இருக்கிறேன். இந்த காலத்தை படைத்திருப்பவன் அல்லாஹ். ஒவ்வொரு இரவையும் பகலையும் அடுத்தடுத்து வரச் செய்பவன் அல்லாஹ். ஆண்டின் ஒவ்வொரு வருடங்களையும் மாதங்களையும் நாட்களையும் படைத்து தந்திருப்பவன் அல்லாஹ். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான், அனந்தகர், நான் காலமாக இருக்கிறேன், நான் காலத்தை படைத்திருக்கக்கூடியவன். எதியல் அம்ரு, அல்லாஹ் குறிப்பிடுவான், நலவுகள் அனைத்தும் என் கையிலேயே இருக்கிறது. இப்ப மனித வாழ்வில் நடைபெறுகிற நன்மைகளோ தீமைகளோ, லாபங்களோ இழப்புகளோ, வெற்றிகளோ தோல்விகளோ அத்தனையும் அல்லாஹ் தன் கைவசத்திலே வைத்திருக்கிறான். கண்ணியமிக்கவர்களே, ஒக்கல்லிபு லைல வன்னஹார், இன்னும் அல்லாஹ் குறிப்பிடுவான், ஒவ்வொரு நாளும் இரவையும் பகலையும் மாறி மாறி வரச் செய்பவன் நான். இப்ப கால ஓட்டங்களை நிர்ணயிப்பவன் அல்லாஹ், இந்த கால சுழற்சியை நிர்ணயிப்பவன் அல்லாஹ். அதில் நன்மைகள் செய்கிற போது அது பாக்கியமிக்க பொழுதுகளாக நல்லோர்களுக்கு, பாவங்களை செய்பவர்களுக்கு அது துர்பாக்கியம் மிக்க பொழுதுகளாக மாறி போகிறது. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். பொதுவாக இன்னைக்கு உலக வழக்கு என்ன அப்படின்னு சொன்னா, ஏதாச்சும் ஒரு காலத்துல ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு மாதத்திலோ அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளிலோ ஒரு பேரிடர், ஒரு பெரும் ஒரு பாதிப்பு, ஒரு இயற்கை சீற்றமோ அல்லது ஏதேனும் ஒரு தொற்று நோய்களோ தொடர்ந்து அடுத்தடுத்து வருகிற ஒரு கொள்ளை நோய்களோ ஏற்படுகிற போது அல்லது ஒரு இயற்கை பேரழிவு ஏற்படுகிற போது அந்த காலத்தை இப்படி முத்திரை குத்துவார்கள், இது சரியில்லாத காலம் என்று, இது நமக்கு ஒத்து வராத காலம் என்று, நமக்கு சோதனை காலம் என்று சொல்லி காலங்களை குறை சொல்லுகிற நடைமுறை மனிதர்களிடத்திலே இருக்கிற ஆகப்பெரிய தவறுகளிலே ஒன்று. கண்ணியமிக்கவர்களே, இன்னமும் அல்லாஹ் வசனத்திலே குறிப்பிடுவான், தூலிஜுல் லைல ஃபின்னஹார், இரவை பகலில் நுழைப்பவன் அல்லாஹ். தூலிஜுல் நஹார ஃபில் லைல், பகலை இரவில் நுழைப்பவன் அல்லாஹ். துஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித், இறந்ததிலிருந்து உயிருள்ளதை வெளிப்படுத்துபவன் அல்லாஹ், உயிருள்ளதிலிருந்து இறந்ததை வெளிப்படுத்துபவன் அல்லாஹ். கண்ணியமிக்கவர்களை யோசித்து பார்க்கிறோம், சகலத்தையும் செய்பவன் நான் என்பதை அல்லாஹ் உணர்த்தி காட்டுகிறான். காலத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பவன் அல்லாஹ். பூமி சுழற்சியை, பல்வேறு சூரிய சந்திர இயக்கங்களை தன் கட்டுப்பாட்டில் வைத்து காலத்தை அல்லாஹ் இயக்குகிறான். கண்ணியமிக்கவர்களே, எனவே காலத்தை குறை சொல்வது, நேரத்தை குறை சொல்வது அது அல்லாஹ்வை குறை சொல்வதற்கு சமம். நாம் தெரிந்தாக வேண்டும். பொதுவாக இந்த நவீன யுகத்துல இன்னைக்குள்ள காலகட்டத்துல இவ்வளவு துர்ச்சகனமான வார்த்தைகள் காலத்தை குறித்து, ஏதாச்சும் ஒண்ணு ஒரு விரும்பாத ஒன்று நடக்கிற போது, இப்ப மனதுக்கு ஒத்து வராத ஒன்று நடக்கிற போது எவ்வளவு சர்வசாதாரணமாக நாம் காலத்தை குறி சொல்லுகிறோம். இந்த நவீன காலத்துல கூட எவ்வளவு ஒரு வித துர்ச்சகனமான ஒரு பீடைத்தனமான வார்த்தைகள் இன்றைக்கு நம்மிடத்திலே வருகிறது. கண்ணியமிக்கவர்களே, பொதுவாக இந்த சஃபர் மாதத்திலேயே சில ஊர்கள்ல இருக்குது, முஸ்லிம்கள் நிறைந்திருக்கிற ஊர்களையே சில ஊர்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த மாதங்கள்ல திருமணங்கள் அதிகமாக செய்வதில்லை. எங்கேயாவது ஒன்று ரெண்டு நடக்கும். மற்ற மாதங்களைப் போல திருமணங்கள் அதிகம் நடைபெறாத ஒரு மாதமாக, ஏதேனும் ஒரு புது தொழில் தொடங்குவது, ஒரு வியாபாரம் தொடங்குவது, அல்லது வெளியூர் பயணம் கிளம்புவது என்றெல்லாம் சொல்லி அரபுகளிடத்தில் இருந்த அறியாமை கால நடைமுறை இன்று வரைக்கும் வழி வழியாக தொடர்கிற ஒரு நிலையை பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. எனவேதான் இமாம்கள் சொல்லுவாங்க, அப்துல் முஹத்திஸ் தெஹலவி ரஹிமத்துல்லா அவங்க சொல்றாங்க, மனிதர்களிடத்தில் பரவலாக இருக்கிற ஒரு தவறான நம்பிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, ஏதேனும் ஒரு காலத்தில் ஒரு பேரழிவோ அல்லது ஒரு விபத்து நடக்கிற போது அந்த மாதத்தையே முத்திரை குத்தி விடுவார்கள். இது முசீபத்துடைய சோதனை மாதம், இது துர்ச்சகனமான மாதம் என்று சொல்லிவிட்டு இமாம் அவர்கள் சொல்லுவார்கள், இது மிக தவறான நம்பிக்கை. காலங்களை குறை சொல்வதோ, சில காலங்களை ஒதுக்கி வைப்பதோ, நான் நல்ல காரியங்கள் செய்ய மாட்டேன் என்றோ, நல்ல சுப செய்தியான விஷயங்கள் எல்லாம் செய்ய மாட்டேன் என்று சொல்லி சில காலங்களை கொஞ்சம் தள்ளி வைப்பதை குறித்து சொல்லுவார்கள். இது உண்மைக்கு முற்றிலும் தவறான விஷயம் என்பார்கள். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், எல்லா காலங்களும் அல்லாஹ் படைத்திருக்கிற காலங்களாகும். சொல்லப்போனால் மனித வாழ்வு கால நேரங்களோடு பிணைந்திருக்கிற ஒன்று. அல்லாஹ் காலங்களோடும் நேரங்களோடும் மனித வாழ்வை பின்னி பிணைத்து வைத்திருக்கிறான். எனவே நாம் அந்த கால நேரங்களை பிரித்து பார்ப்பது என்பது எல்லா காலங்களையும் சமமாக பாவிக்க வேண்டும். எல்லா நேரங்களையும் நல்ல நேரமாக கருதுகிற அல்லாஹ்வின் படைப்பு என்று நாம் சிந்திக்கிற ஒரு தன்மை நம்மிடத்திலே வர வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, சொல்லப்போனா உலகில் நடைபெற காரியங்கள் எல்லாம் ஆட்களை வைத்துத்தான் இருக்கிறதே தவிர நாட்களை வைத்தல்ல. அது நல்ல காரியங்கள் நடைபெறுகிற போது நல்ல மனிதர்களை கொண்டு நடைபெறும். ஏதேனும் ஒரு தவறு, ஒரு பலவீனம் என்று வருகிற போது அது மனிதர்களின் திறமை குறைவை தவிர, அவர்களின் சாதுரிய குறைவை தவிர காலங்களின் மீது பழி போடுவது நல்ல காரியம் இல்லை. கண்ணியமிக்கவர்களே, என்று சொல்ல போனால் அல்ல காலங்களை நமக்கு தந்திருப்பது நாட்களை கணக்கீடு செய்வதற்கு. நாம் ஒவ்வொரு நாளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் என்று கணக்கீடு செய்து பகல் இரவு என்று நாம் காரியங்களை ஆற்றுவதற்காக அல்லாஹ் காலங்களை தந்திருக்கிறான் கண்ணியமிக்கவர்களே. ஆனால் உள்ளபடி காலங்கள் வெற்றி தோல்வியை நிர்ணயிப்பதோ அல்லது இன்ப துன்பங்களை நிர்ணயிப்பதோ காலத்திற்கு எந்த பங்கும் அல்ல. அல்லாஹ் காலத்தை படைச்சிருக்கான், அவ்வளவுதான். இந்த காலத்தில் இது வெற்றிக்குரிய காலம் என்றோ, இந்த காலம் லாபம் தொடர்ந்து தருகிற காலம் என்றோ நாம் யாரும் சொல்லிவிட முடியாது. அல்லாஹ் நாட்களை கணக்கிடுவதற்கு காலங்களை படைத்து வைத்திருக்கிறான். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் இப்படியும் சொல்லுவான், ஹதீஸை குதிசில வருது, எந்த மனிதரும் இப்படி சொல்ல வேண்டாம், காலத்தின் கை சேதமே. சில பேர் ஒரு தோல்வி, ஒரு இழப்பு, ஒரு பாதிப்பு என்று வருகிற போது அவர்கள் சொல்லுகிற வார்த்தை காலத்தின் கை சேதமே, காலத்தை குறை சொல்லுவாங்க. இப்ப அல்லாஹ் சொல்லுகிறான், இப்படி எந்த ஒரு மனிதனும் காலத்தின் கை சேதமே என்று சொல்ல வேண்டாம். ஏன் தெரியுமா? இந்த காலத்தை படைத்திருப்பவன் அல்லாஹ், காலத்தை படைத்திருப்பவன் நான், இரவு பகலை மாறி மாறி வரச் செய்பவன் நான் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், மனிதர்கள் இது போன்ற அபசகன வார்த்தைகளை பயன்படுத்தினால், காலத்தை குறை சொல்லுவதாக இருந்தால் அந்த இரவு பகலின் சுழற்சியை நான் நிறுத்தி விடுவேன் என்று அல்லாஹ் குறிப்பிடுவான். தொடர்ந்து இரவு பகல் மாறி மாறி வராமல் தொடர்ந்து இரவு என்கிற போது நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடியுமா? இருபத்தி நாலு மணி நேரம் இரவா இருந்தா பகலுக்கு எங்கே செல்ல முடியும்? அப்ப எல்லா நேரமும் லைட் போட்டுட்டே இருக்க முடியுமா? அல்லது தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் பகல் என்று அல்லாஹ் ஆக்கி வைத்தால் ஓய்வெடுக்கிற, நிம்மதியை தேடுகிற இரவை யார் கொண்டு வர முடியும்? அப்ப அல்லாஹ் குறிப்பிடுகிறான், நீங்கள் காலத்தை குறை சொல்வது, நான் நினைத்தால் இரவு பகலை அப்படியே நிறுத்தி விடுவேன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இன்னமும் உதாரணம் சொல்வதாக இருந்தால், ஒரு நேரம் சிலருக்கு நல்ல நேரமாக, சிலருக்கு கொஞ்சம் அபசகுனமாக அமைவதை பார்க்கிறோம். இன்னுமில்ல, ஒரு குழந்தை பிறக்கிறது, ஒரு குழந்தை பிறக்கிறது. பிறந்த அடுத்த சில நேரத்தில் அந்த குழந்தையின் தாய் இறந்து போகிறார். இப்ப குழந்தை பிறப்பது சுப செய்தி, ஒரு உயிர், ஒரு ஆன்மா உலகிற்கு வந்திருக்கிறது, மகிழ்ச்சிக்குரிய செய்தி. அப்ப பெற்றெடுத்த தாய் இறந்து போயிருக்கிறார், ஒரு துக்கமான வருத்தத்திற்குரிய செய்தி. கண்ணியமிக்கவர்களே, அப்ப யோசித்து பார்க்கிறோம், குறிப்பிட்ட ஒரே காலம், அது நலவும் நடக்கிறது, தீமையும் நடக்கிறது, சந்தோஷமும் இருக்கிறது, வருத்தமும் இருக்கிறது. எனவே அந்த காலத்தை நாம் குறை சொல்ல முடியாது. கண்ணியமிக்கவர்களே, எல்லா காலங்களும் அல்லாஹ் படைத்திருக்கிற போது அதை நாம் உளமாற ஏற்றுக்கொள்கிற, அந்த காலத்தை மதிக்கிற ஒரு மனப்பான்மை நம்மிடத்திலே வர வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா சில செயல்பாடுகள் இன்ன பொருளால் தான் இன்னது நடந்தது என்று ஒரு முஸ்லீமின் வாயில் வருகிற வார்த்தை சில நேரங்களில் ஈமானையே பறிக்கக்கூடிய ஒரு மிக மோசமான வார்த்தை. ஒரு இன்ன பொருளோடு தொடர்புபடுத்தி இன்ன காரியம் நடந்தது என்று குறிப்பிட்டு சொல்லுவது, இணைத்து சொல்லுவது அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை குறைந்து போவதற்கு அடையாளம். கண்ணியமிக்கவர்களே, ஸைத் இப்னு ஹாலித் ஜுஹனி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க, ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நாங்கள் ஹுதைபியா என்கிற இடத்துல இருந்தோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு ஃபஜ்ர் தொழுகையை தொழ வைத்தார்கள். ஃபஜ்ர் தொழுகை முடிந்ததற்கு பிறகு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நேற்று இரவு மழை பெய்திருக்கிறது, மழை பெய்தது சொல்லிவிட்டு பெருமானார் கேட்டாங்கள், அல் ததுருன மாதா கால ரப்புக்கும், இந்த பெய்த மழை, நேற்று பெய்த மழையின் மூலமாக அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். சஹாபாக்களை பாருங்க, சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹ் ரசூலுல்லாஹ் ஆலம், ரசூலல்லாஹ், அல்லாஹ்விற்கும் அவன் தூதருமே மிக அறிந்தவர்கள், ரகசியங்களை பல்வேறு அந்த திட்டங்களை எல்லாம் அறிந்தவர்கள் அல்லாஹ் தூதரும். சஹாபாக்கள் பதில் சொல்லுவாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹ் ஹதீஸை குதிசையிலே குறிப்பிடுகிறான், இந்த மழை பெய்ததற்கு பிறகு அஸ்பக மின் இபாதி முஃமின் பி வ காஃபிர், முஃமின்கள் காஃபிர்கள், என்னை நம்புபவர்கள் ஈமான் கொள்பவர்கள், என்னை மறுப்பவர்கள், இந்த இரண்டு பிரிவுகளில் மனிதர்கள் இரண்டு பிரிவாக பிரிந்து போனார்கள். முதலாவது யார் அப்படின்னு சொன்னா, முத்திரனா பி ஃபலில்லா வ ரஹ்மதி, நேற்று பெய்த மழை அல்லாஹ்வின் கிருபையால் பெய்தது, அவனின் ரஹ்மத் அருளால் பெய்தது என்று எவரின் நாவில் வந்ததோ அவர் அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர், இன்ன நட்சத்திரங்களை நிராகரித்தவர். அல்லாஹ் சொல்லுவாங்க, பெருமானார் சொல்லுவான், பெய்த மழை இன்ன நட்சத்திரங்களால் பெய்யவில்லை, இன்ன கோள்களின் இயக்கத்தால் பெய்யவில்லை, இன்ன இடப்பெயர்ச்சியால் பெய்யவில்லை என்றெல்லாம் சொல்லி அல்லாஹ்வின் அருளால் பெய்தது, அவனின் கருணையால் பெய்தது என்று எவரின் நாவிலிருந்து வந்ததோ அவர் அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர், அவர் நட்சத்திரங்களை மறுத்தவர். அடுத்து பெருமானார் சொல்லுவாங்க, அல்லாஹ் இப்படி சொன்னான், இதே இந்த நேற்று பெய்த மழை இன்னென்ன நட்சத்திரங்களால் பெய்தது, இன்ன கோள்களின் இயக்கத்தால் பெய்தது, இன்ன காற்றின் சுழற்சியால் பெய்தது என்று யார் சொன்னார்களோ அவர் அல்லாஹ்வை நிராகரித்தவர், நட்சத்திரங்களை ஈமான் கொண்டவர் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தைகளை பார்க்கிறோம் மன்னிமிக்கவர்களே. எனவே நடைபெறுகிற காரியங்கள் எல்லாம் அல்லாஹ்வோடு இணைத்து பார்க்கிற வானம் பூமி இடைப்பட்ட அத்துணை செயல்பாடுகள், இரவு பகல் உட்பட எந்த நிலையிலும் நடைபெறுகிற எல்லா காரியங்களும் அல்லாஹ்வோடு தொடர்பு தொடர்புபடுத்தி பார்ப்பது ஈமானின் அடையாளம் கண்ணிமிக்கவர்களே. இன்னும் சொல்ல போனா இந்த சகனம் பார்க்கிற ஒரு நடைமுறை அரபுகள்கிட்ட நிறைய ஆரம்ப காலத்துல இருந்துச்சு. இன்றைக்கும் கூட சில இடங்கள்ல இருக்கிறத பார்க்கணும். சில வீடுகளில் குறிப்பா பெண்கள்கிட்ட, இந்த ஈமானிய பலவீனம் கொண்டவர்கள்ட்ட ஏதாச்சும் ஒரு அம்சத்தை வைத்து, ஒரு பொருளை வைத்து சில சகனம் பார்க்கிறது. இப்ப சகனம் அப்படின்னு சொன்னா அரபியில தத்தையூர் என்று சொல்லுவார்கள். தத்தையூர் ஏன்னா குறிப்பாக அரபுகளிடத்திலே பிரபலம் பறவை சகனம். ஏதாவது ஒரு பயணம் போறதா இருந்தா ஒரு பறவையை பிடித்து அதை பறக்க விடுவார்கள். அது வலப்பக்கமாக பறந்தால் அதை நற்சகனமாக கருதி பயணத்தை தொடர்வார்கள். இதே அந்த பறவை திசை மாறி இடப்பக்கமாக பறந்தால் அதை துர்ச்சகனமாக கருதி பயணத்தை அவர்கள் நிறுத்தி விடுவார்கள். கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இது போன்ற இந்த பறவைகளின் திசையை வைத்து, அது பறக்கிற திசையை வைத்து சகனம் பார்க்கிற பயணத்தை முடிவு செய்கிற நடைமுறைகள் எல்லாம் அன்றைக்கு அரபுகளிடத்தில் இருந்திருக்கிறது. இது போன்ற தவறான நம்பிக்கை இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இருக்கத்தான் செய்யும். நிறைய ஒரு ஒருவித அபசகனமான நம்பிக்கைகள், மார்க்கத்திற்கும் அதற்கும் துளியும் தொடர்பில்லாத ஈமானிய பலவீனம் கொண்ட நபர்களால் இது போன்ற நம்பிக்கைகளில் வாழ்வில் முன்னேற்றம் தடைபடுகிறது. உண்மையை சொல்றதா இருந்தா அதான். சில பேர் பார்க்கணும்னு சொன்னா பூனை குறுக்க போயிட்டு அதை ஒரு அபசகனமா நினைக்கிறது. முக்கியமான வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, பூனை குறுக்க வந்துட்டா அதை ஒரு அபசகனமா நினைக்கிறது. இன்னும் சில இடங்கள்ல எங்காவது போய் கொண்டிருக்கிற போது ஒரு பெண்மணி வெறும் இந்த காலி குடத்தோடு வந்தா தண்ணி இல்லாம அதை ஒரு அபசகனமா நினைக்கிறது, போற வேலை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப வாயில் வார்த்தைகள் வராவிட்டால் கூட எண்ணத்தால் மனதால் அது போன்று நினைக்கிற நடைமுறைகள் எல்லாம் இன்றைக்கு பார்க்கிறோம் கண்ணிமிக்கவர்களே. இன்னும் சில பேர் இந்த கணவனை இழந்த கைம்பெண்கள் ஏதாவது நல்ல காரியத்துக்கு போறப்ப குறுக்க வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அதை ஒரு அபசகனமா நினைக்கிறது. இப்படி பல்வேறு அந்த அறியாமைக்கான அரபுகளின் தவறான நம்பிக்கைகள் எல்லாம் இன்றைக்கும் நம்முடைய ஈமானிய பலவீனத்தின் காரணமாக சமுதாயங்களிலே பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. அது மட்டும் இல்லாமல் அந்த உடல் ஊனமுற்றவர்கள், பார்வை குருடானவர்கள், கைகால் ஊனமுற்றவர்கள் ஒரு நல்ல காரியத்துக்கு போறப்ப எதிரில் இவர்களை பார்த்தால் கூட அபசகுனமாக கருதுவது. இப்ப எவ்வளவு தூரம் இன்றைக்கு அறியாமை மூட பழக்க வழக்கங்கள் நம்முடைய உள்ளங்களிலே இன்றைக்கு ஊடுருவி இருக்கிறது கண்ணியமிக்கவர்களே. இமாம் இப்னு கைய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க, இந்த சகுனம் அப்படிங்கிறது யார் அதை நம்புகிறார்களோ, இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ என்று யார் அதை அஞ்சுகிறார்களோ பயப்படுகிறார்களோ அது அவர்களுக்கு தான் பாதிப்பு என்பார்கள். இப்ப நல்ல காரியத்துக்கு போறப்ப எதிராக இப்படி யாராவது வர்றாங்க, ஒருவேளை இது அபசகனம் என்று அவர்கள் நினைக்கிற போது, அதை குறித்து அஞ்சுகிற போது அது நிச்சயம் பயப்படுற மாதிரி நடந்தது. அடுத்து சொல்லுவார்கள், யார் அதை பொருட்படுத்தவில்லையோ, முழுக்க அல்லாஹ்வின் மீது தவக்குள் வைத்து அவன் நாடியது நடக்கும். இப்ப காரியங்களை நடத்தாட்டுபவன் அவன், இப்ப அனைத்தையும் செயல்படுத்துபவன் அவன் என்று சொல்லி முழுக்க அவன் மீது தவக்குள் வைத்து யார் காரியங்களை தொடர்கிறார்களோ, இமாம் இப்னு கைய்யிம் சொல்லுவார்கள், சகனம் அவர்களுக்கு எதுவும் செய்யாது, அவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று சொல்லுவார்கள் கண்ணிமிக்கவர்களே. அது போன்ற ஈமானிய உறுதி இன்றைக்கு காலத்தின் தேவை கண்ணிமிக்கவர்களே. என்ன சொல்ல போனா, எவ்வளவோ நல்ல நேரம் பார்த்து இன்னைக்கும் கூட சில திருமண வீடுகளை பார்க்கிறோம், பொண்ணு அனுப்பிச்சு வைக்கிறப்ப நல்ல நேரம் பார்ப்பாங்க. இன்னைக்கும் நடைமுறை இருக்கு, நல்ல நேரம் பார்த்தா பொண்ணு அனுப்பிச்சு வைக்கிறது. அப்ப எல்லா நேரங்களும் அல்லாஹ் படைத்திருக்க, நல்ல நேரங்களாக அல்லாஹ் அமைத்து தந்திருக்க, நல்ல நேரங்களை தேடுவது இது காபிர்களின் கலாச்சாரம் கண்ணிமிக்கவர்களே. எவ்வளவோ வியாபாரங்கள், தொழில்கள் நல்ல நேரம் பார்த்து நடத்தி வச்சிருப்பாங்க. ஆனா அது மிக மோசமான தோல்வியிலே போய் முடியும். நல்ல நேரம் பார்த்து எல்லாம் செஞ்சிருப்பாங்க, மிக பெரும் ஒரு தோல்வியில் நஷ்டத்தில் போய் முடியும். இப்ப மனிதர்களால் ஒதுக்கப்பட்டிருக்கிற நேரங்கள் இது பரக்கத்து இல்லாத நேரம், அபசகனம் என்று சொல்லி சில காலங்களை மனிதர்கள் ஒதுக்கி வைக்கிற போது அந்த நேரங்களில் நடத்தப்பட்ட திருமணங்களாகட்டும் இன்னும் பிற வியாபாரங்களாகட்டும் அமோக வரவேற்பை வெற்றியை பெற்றிருப்பதை எத்தனையோ சம்பவங்கள் நமக்கு சொல்லித் தருகிறது கண்ணிமிக்கவர்களே. யோசித்து பார்க்கிறோம், இது நடைபெறுகிற சஃபர் மாதமும் அப்படித்தான். இப்ப அரபுகள் சஃபர் மாதத்தை இதில் திருமணம் நடைபெறுகிற போது அந்த பந்தம் நிலைக்காது என்று சொல்லி ஒதுக்கி வைத்து விடுவார்கள். நல்ல காரியங்கள் செய்வதில்லை, அவர்களது அறியாமைக்கால நம்பிக்கை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, உம்முல் முஃமினீன் சொல்லுகிறார்கள், எனக்கும் நபிகள் நாயகத்திற்கும் திருமணம் நடந்த மாதம் சஃபர் மாதம் என்பார்கள். இப்போ ஒட்டுமொத்த அரபுகளும் இந்த மாதத்தை கொஞ்சம் தள்ளி வைத்து பார்க்கிற போது, அபசகனமாக பார்க்கிற போது, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் அன்னை ஆயிஷாவோடு நடைபெறுகிறது இதே இந்த சஃபர் மாதத்தில். அன்னை ஆயிஷா பெருமையாக சொல்லுவாங்க, பெருமானாருக்கும் எனக்கும் திருமணம் நடந்தது சஃபர் மாதம், இல்லற விஷயங்களில் ஈடுபட்டதும் சஃபர் மாதம் சொல்லிவிட்டு அன்னை ஆயிஷா சொல்லுவார்கள், நபிகள் நாயகத்தின் மனைவிமார்களிலேயே என்னை விட பெருமானாருக்கு நெருக்கமான மனைவி யார் என்று அவர்கள் சவால் விட்டு கேட்கிற அளவிற்கு அவர்களது வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கையாக அமைந்தும் கண்ணிமிக்கவர்களே. எனவே கால நேரங்களை குறை சொல்வது நல்ல முஸ்லிம்களுக்கு அழகல்ல. தவறுகளை நாம் செய்துவிட்டு, பல்வேறு அறிவற்ற செயல்களை நாம் செய்துவிட்டு கால நேரங்களின் பழியை போடுவது அது அல்லாஹ் மீது குறை சொல்வதற்கு சமம் கண்ணிமிக்கவர்களே. இன்னமும் பெருமானார் சொல்லுவாங்க, இதே இந்த தவறான மூட நம்பிக்கைகள்ல இன்னமும் சில பேர் ஒரு தொழில முன்னேற்றம், இல்ல வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கம் சார்ந்த தீர்வுகளை தேடுவதற்கு பதிலாய் எங்கெங்கேயோ போய் நிற்கிறது, குறி சொல்றவங்க போய் கேட்கறது, எதாவது பார்த்து சொல்லுங்க அப்படிங்கிறது, ஜோசியக்காரர்கள்ட்ட போய் நிற்கிறது. இது அறியாமைக்கால முஸ்லீம் இடத்துல இன்றைக்கும் இருக்கிறது. இந்த மார்க்க அடிப்படை கூட அறியாத மக்கள்கிட்ட, பள்ளி தொடர்பில்லாதவர்கள், இப்ப அல்லாஹ் மீது ஈமானிய பலவீனம் கொண்டவர்களுடைய நடைமுறை இன்றைக்கும் இருக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இந்த குறி சொல்லக்கூடியவர் யார் அவனிடத்திலே போய் நின்று அவன் சொல்லுவதை உண்மை என்று நம்புகிறாரோ, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், முகம்மதிற்கு அல்லாஹ் அருளிய, அப்ப அல்லாஹ்வால் முகமது நபிக்கு அருளப்பட்ட குர்ஆனை அவன் மறுத்தவனை போன்று என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மார்க்கத்தில் எல்லாம் இருக்கிற போது, எல்லாவித வழிகாட்டுதல்களையும் மார்க்கம் வைத்திருக்கிற போது இங்கே விட்டுட்டு எங்கெங்கேயோ போறது, இப்ப அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வர்றதில்லை, அல்லாஹ்வுடைய பள்ளிகளுக்கு வருவதில்லை, அவனை வணங்குவதற்கு மனம் வருவதில்லை. மார்க்க அறிஞர்களை அணுகி குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் தீர்வுகளை தேடுவதற்கு பதிலாய் அறியாமைக்கால நடைமுறைகளை போய் விழுந்து கொண்டிருக்கிற மன்னிமிக்கவர்களே, இது தொடர்பான இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, கஅபத்துல்லாலேயே நபிமார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இப்ப அவர்கள் குறி சொல்வதை போன்று சிலைகள் எல்லாம் கூட பெருமானார் காலத்துல இருந்துச்சு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை கைப்பற்றுறாங்க. மக்கா வெற்றிக்கு பிறகு காபாவிற்கு அருகிலே வருகிறார்கள். இப்ப புனித காபா இறையாலயம் சுற்றிலும் சிலைகள், கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது சிலைகள் என்று வருகிறது. இப்போ ஒரு நாளுக்கு ஒரு சிலை என்று வணங்குகிற ஒரு நடைமுறை அந்த குறைசிகள் காபிர்களிடத்துல. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவிற்கு உள்ளே செல்ல மறுக்கிறார்கள். அத்துணை சிலைகளையும் அப்புறப்படுத்த நபிகள் நாயகம் உத்தரவிடுவார்கள். எல்லா சிலைகளும் அப்புறப்படுத்தப்படும். அந்த ஒட்டுமொத்த சிலைகள்ல ஒரு இரண்டு சிலைகள், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த மாதிரி சிலை ஒன்று, நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய மாதிரி சிலை ஒன்று. அந்த இரண்டு சிலைகளும் என்ன அமைப்பில் இருக்கு அப்படின்னு சொன்னா, இருவரின் கையிலும் அம்பு வைத்து குறி சொல்வதை போன்ற ஒரு அமைப்பு இந்த சிலைகளில் வடிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்த்துவிட்டு சொல்லுவார்கள், இந்த சிலைகளை எவன் செய்தானோ அவனை அல்லாஹ் அழிப்பானாக. பெருமானார் பத்வா செய்வாங்க, இதை செய்தவனை அல்லாஹ் அழிப்பானாக சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், இந்த இரண்டு நபிமார்களும் இது போன்ற அம்புகளை வைத்து குறி சொல்பவராக இல்லை என்பதை செய்தவன் அறிந்திருக்கிறான். தெரிந்து கொண்டே அந்த நபிமார்கள் மீது அவதூறாக குறி சொல்வதை போல ஒரு அமைப்பு கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இது போன்று குறி சொல்வதோ அல்லது ஜோசியம் சொல்கிறேன் என்பதோ எதிர்காலத்தை கணித்து சொல்கிறேன் என்றெல்லாம் எவன் சொல்லுகிறானோ அவன் பின்னால் போய் நிற்பது, அவன் வார்த்தையை உண்மை என்று நம்புவது இந்த குர்ஆனை நிராகரிப்பதற்கு சமம். கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு முஸ்லீமை பொறுத்தவரை எது நடந்தாலும் சரி, நன்மை தீமை, லாப நஷ்டம், இப்ப மகிழ்ச்சி துன்பம், இழப்பு எது வந்தாலும் சரி, வறுமை செழிப்பு எதுவாக இருந்தாலும், இப்ப நடத்தாட்டுபவன் அல்லாஹ் என்று சொல்லி ஆணித்தரமாக ஈமான் கொள்கிற அவனையே முழுமையாக சார்ந்திருப்பது ஈமானிய உறுதி. கண்ணிமிக்கவர்களே, அடுத்து பெருமானார் இந்த கஅபத்துல்லாஹ் உள்ள போவாங்க. போய் அவர்கள் கஅபாவின் மூலையிலே நின்று தக்பீர் முழங்கியதாக இந்த ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். கண்ணிமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா சில நபர்களுடைய தவறான நம்பிக்கை, இந்த வியாபார தொழிலுக்காண்டி இந்த ராசியாக சில பொருட்களை பயன்படுத்துறது, இந்த குறிப்பிட்ட மோதிர கற்கள் ராசிகள் அப்படின்னு பயன்படுத்துறது, அல்லது சில சில விஷயங்களை கூட உடன் வைத்துக் கொண்டால் வியாபாரம் பெருகும், பெரும் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சில குறிப்பிட்ட பொருட்களை வைத்துக் கொள்வது, சில விஷயங்களை எழுதி வைத்துக் கொள்வது. ஆனா இந்த வாழ்க்கையில தொழுகை இருக்காது. இப்ப கடமையான பரலான அமல்களை விட்டுவிட்டு இது போன்ற சில காரியங்களை கையில் எடுத்து வாழ்வில் முன்னேற முடியும் என்று நினைப்பது உண்மையில் அறிவுக்கு மாற்றமான செயல். கண்ணியமிக்கவர்களே, வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அல்லாஹ் யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா. அல்லாஹ் ரிசுக்கை வாழ்வாதாரத்தை நாடியவருக்கு அல்லாஹ் விரிவாக்கி தருகிறான். அல்லாஹ் நிறைய தர வேண்டும் என்று நாடிவிட்டால் சிறு முயற்சிக்கும் அல்லாஹ் தந்து விடுவான். ஒரு லேசான முயற்சிக்கும் கூட அல்லாஹ் கொட்டி தந்து விடுவான். கண்ணியமிக்கவர்களே, யக்திருஹ, நாடியவருக்கு அல்லாஹ் சுருக்கியும் விடுவான். உனக்கு ரிசுக்கு இவ்வளவு என்று கொஞ்சம் என்று அல்லாஹ் நாடினால் நிச்சயம் குறைவாகத்தான் கிடைக்கும். நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் கடை திறந்து வச்சிருந்தாலும் சரி, காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் கடையை திறந்து ராத்திரி வரைக்கும் கடை வச்சிருந்தாலும் சரி, அப்ப முடிவுகளை உன் ரிசுக்கை வாழ்வாதாரத்தை தீர்மானிப்பவன் அல்லாஹ். கண்ணிமிக்கவர்களே, இதை இந்த ஆயத்தின் கீழே சொல்லுவாங்க. இப்ப செல்வத்தை நிர்ணயிப்பவன் அல்லாஹ், உனக்கு இவ்வளவு தர வேண்டும் என்று நிர்ணயித்திருப்பவன் அல்லாஹ். இந்த நம்பிக்கைக்கு மாற்றமாய் யாரேனும் தொழில் சார்ந்து வருமானம் சார்ந்து நிறைய வேண்டும் என்று அதிர்ஷ்ட கற்களை பயன்படுத்துவதோ அல்லது பிறரிடத்திலே போய் சில தவறான வழிகளை கேட்பதோ மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள் அல்ல. கண்ணிமிக்கவர்களே, இறுதியாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு சபையில பெருமானார் வருவாங்க. சபைக்கு வர்றப்ப சஹாபாக்கள்லாம் அமர்ந்திருப்பாங்க. பெருமானார் சொல்லுவாங்க, நாளை மறுமையில் என் உம்மத் சமுதாயத்தில் ஒரு எழுபதாயிரம் நபர்கள் எந்தவித விசாரணையும் இல்லாமல் தண்டனையும் இல்லாமல் சுவனத்திற்கு செல்வார்கள் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எழுபதாயிரம் நபர்களுக்கு மறுமையில் விசாரணையும் இல்லை, எந்தவித அதாபு வேதனைகளும் இல்லை. இப்ப நேரடியாக சுவர்க்கம். பெருமானார் சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. இப்ப சஹாபாக்கள் தங்களுக்குள் பேசிக் கொள்வார்கள், இப்ப யாரா இருக்கும்? சில பேர் சொல்லுவாங்க, நாம தான் இருக்கணும், ஏன்னா நம்ம ஆரம்பத்திலேயே ஈமான் கொண்டிருக்கிறோம், இப்ப பெருமானாரின் நேராக கண்ணால் கண்டிருக்கிறோம், நாம் அந்த பாக்கியசாலிகள். சில பேர் சொல்லுவார்கள், நம்முடைய சந்ததிகளாக இருக்கலாம், காரணம் நாம் இதற்கு முன்பு குஃபுரில் இருந்திருக்கிறோம், இப்ப குஃபுருக்கு பிறகு ஈமானிற்கு வந்திருக்கிறோம், நம்முடைய சந்ததிகள் துவக்கத்திலிருந்தே ஈமானில் இருந்தவர்கள் என்றெல்லாம் பல கருத்துக்கள் பேசப்படுகிறது. வீட்டுக்கு போன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வருவார்கள். சஹாபாக்கள் ஆர்வத்தோடு அவர்கள் யார் என்று தெரிந்து கொள்வதற்காக பல்வேறு கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அந்த எழுபதாயிரம் பேர் யார் தெரியுமா? விசாரணையும் இல்லாமல் எந்தவித தண்டனையும் இல்லாமல் சுவனத்திற்கு சொல்லக்கூடியவர்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லா யஸ்தர்கூன, அவர்கள் மந்திரிக்க மாட்டார்கள், யாரிடத்திலேயும் போய் எதற்காகவும் மந்திரிக்க வேண்டி நிற்க மாட்டார்கள், ஓதி பார்ப்பதற்காக இருக்க மாட்டார்கள். வாழ்வில் என்ன வருகிற போதும் சரி அல்லாஹ்விடத்தில் கையேந்துவார்களே தவிர மனிதனிடத்தில் கையேந்த மாட்டார்கள். எது வந்தாலும் இப்ப படைத்தவரிடத்தில் முறையிடுவார்களே தவிர படைப்புகளிடத்திலே போய் நிற்க மாட்டார்கள். லா யஸ்தர்கூன, மந்திரிக்க மாட்டார்கள், ஓதி பார்க்க மாட்டார்கள். அடுத்து பெருமாள் சொல்லுவாங்க, வலா யத்த தையரும், சகனம் பார்க்க மாட்டார்கள். ஏதேனும் பறவைகளை வைத்தோ விலங்குகளை வைத்தோ அல்லது மனிதர்களை வைத்தோ நற்சகனம் துர்ச்சகனம் என்று சகனம் பார்க்க மாட்டார்கள். இப்ப அத்தனையும் நடைபெறுவது அல்லாஹ்வின் நாட்டம் என்று சொல்லி இப்ப ஆணித்தரமான ஈமானுக்கு சொந்தக்காரர்கள் சகனம் பார்க்க மாட்டார்கள். மூன்றாவது பெருமாள் சொல்லுவாங்க, அலா ரப்பிஹிம் யதவக்கலூன், முழுமையாக அல்லாஹ்வை சார்ந்திருப்பார்கள். நம்பிக்கை முழுக்க ஆதரவு முழுக்க அல்லாஹ்வின் மீது இருக்கும் என்று பெருமாள் சொல்லுவாங்க. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பாருங்கள், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா காலங்களை வழங்கி இருக்கிறான். நம் காலங்கள் நல்ல முறையிலே பயன்படுத்த அல்லாஹ் கபூல் செய்வானாக. அல்லாஹ் காலங்களை மதிக்க நமக்கு கிருபை செய்வானாக. அல்லாஹ் நம்முடைய காலங்களை நற்சகனமாக்கி தந்துடுவானாக. வாழ்வில் ஈமானிய பலத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவானாக. நம்முடைய தவறான நம்பிக்கைகளை எல்லாம் அல்லாஹ் களைந்து ஈமானிய உறுதியை தந்துடுவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.